அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். டக்குன்னு மேற்றுக்குள்ள போயிருவோம். திருப்பதி லட்டில் மாட்டிறைச்சியா மாட்டு கொழுப்பா, அதுதான் இன்னைக்கு தலைப்பு. இதை பற்றிய காணொலியை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். இந்த மாட்டு கறியை வச்சு, இந்த மாட்டு இறைச்சியை வச்சு நீங்க பண்ண அட்டுழியமும் அக்கிரமும் எவ்வளவு. அகலாக்குங்கிற அந்த பெரியவர்ல தொடங்கி மதரசா மாணவனை தொடர்ந்து சமீபத்துல அஷ்ரப் அலி வரைக்கும் இந்த மாட்டு இறைச்சியை வச்சு நீங்க பண்ண அட்டுழியம் இருக்கே, அது சொல்லி மாளாது. அந்த அளவிற்கு மாட்டிறைச்சி அரசியல் நீங்க பண்ணது, நீங்களே யார கடவுளா நினைக்கிறீங்களோ அந்த பெருமாளே கோபப்பட்டுதான் நீங்க பிரசாதமா நினைச்சு சாப்பிடக்கூடிய லட்டுலைய போடுறா மாட்டிறைச்சிய அப்படின்னு சொல்லி மாட்டு கொழுப்ப கலந்து உங்களுக்கு அதை பிரசாதமாவே கொடுத்துட்டாரு.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா. இப்ப இந்த சம்பவம் தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல, ஏன் இன்னும் சொல்ல போனா இந்தியா முழுக்க வைரலாக்கப்படுது. ஏன்னா திருப்பதி லட்டுங்கிறது உலக பிரசித்தி பெற்ற ஒரு பிரசாதமா அவங்க நினைக்கிறாங்க. அந்த லட்டுல இவன் எதை வெறுப்பா நினைச்சுக்கிட்டு இருந்தானோ அந்த மாட்டு கொழுப்பு, இன்னும் பன்றி கொழுப்பு, மீன் கொழுப்பு, எல்லா கழிவுகளையும் அந்த லட்டை தயாரிக்கிற நெய்யுக்கு பதில இதை சேர்த்து பட்ஜெட்டை குறைக்கிறதுக்காக இந்த வேலையை செஞ்சிருக்காங்கிற மாதிரி தகவல் வருது. இந்த சம்பவத்தை பார்த்த உடனே ஐயையோ, திருப்பதி லட்டுல இந்த வேலையை செஞ்சவன் ஒருவேளை இந்த நாத்திகம் பேசுற தீக்கா காரனா இருப்பானோ அப்படின்னு நினைச்சா அதையும் இல்லைன்னு மறுத்தாச்சு. அப்ப இவங்களுக்கு இருக்கிற அடுத்த ஆள் யாரு? ஆகா, பாய் எதுவும் எவனும் உள்ள வந்து கலந்து இந்த மாட்டிறைச்சியை அறுத்து மாட்டு கொழுப்பை கலந்து இந்த லட்டுல கலந்து விட்டு நம்மளை வேணுக்குமுனே பழிதித்திருக்கான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவும் இல்லைன்னு மறுத்துருச்சு. அப்ப கடைசியா இருக்கிறது கிறிஸ்தவன். பாவம் அந்த மனுஷங்க வார வாரம் ஏதோ ஒரு பஜனையை பாடிட்டு அவங்க ஒரு மத வழிபாட்டை கடத்திட்டு போறாங்க, அவங்களும் இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்ப யார் இந்த வேலையை செஞ்சா? அங்கதான் ட்விஸ்ட உருட்டி வச்சிருக்காங்க நம்ம ஆளுங்க.
Is it?
Is it?
அது என்ன ட்விஸ்ட்னா, கடந்த ஆட்சி காலத்துல நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி இந்த லட்டுடைய பட்ஜெட்டை குறைக்கிறதுக்காக இந்த கண்ட கண்ட கொழுப்பையெல்லாம் அள்ளி உள்ள போட்டு லட்டுடைய தரத்தை குறைச்சிருக்காருன்னு சொல்லி நான் சொல்லல, இங்க இருக்கிற வேற யாரும் சொல்லல, நம்ம பெத்தராயுடு சந்திரபாபு நாயுடு தான் ஆந்திராவுல மங்களகிரி அப்படிங்கிற ஒரு ஊர்ல ஆட்சி அமைச்சு இந்த நூறு நாட்களை கொண்டாடுற விதமா நடந்த ஒரு நிகழ்ச்சியில தான் இந்த விஷயத்தை போட்டு உடைச்சிருக்காப்புல. அதுவும் போற போக்குல பொத்தாம் பொதுவா பேசிட்டு போகலைங்க.
ஆதாரத்தோட சொல்லி ஒருத்தனையும் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி மனுஷன் பொங்கி தீர்த்திருக்காப்புல.
இதில் கலந்து கொண்டு பேசிய ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, கடந்த ஆட்சியின் போது திருப்பதி மலையின் புனிதத்தை கெடுத்து விட்டார்கள் என தெரிவித்தார். லட்டு பிரசாதம் தயார் செய்ய முழுவதுமாக கலப்படம் செய்யப்பட்ட பொருட்களையே பயன்படுத்தி வந்ததாகவும், குறிப்பாக விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்ட நெய்யை லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாகவும் பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்தார். அதற்கு உரிய தண்டனை கிடைக்கும் என்றும் சந்திரபாபு நாயுடு உறுதிபட தெரிவித்தார்.
காணொலியை பாத்தீங்களா? என்ன ஆதாரம்னு சொன்னா, தெலுங்கு தேச கட்சியுடைய ஒரு பிரமுகர் வெங்கட்ரமண ரெட்டி அப்படிங்கிறவர் தான் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்துல ஒரு பதிவை போட்டு இதை துவக்கிறார். துவக்கிட்டு இதை நான் ஆதாரத்தோட நிரூபிக்கிறேன்னு சொல்லி இந்த லட்டுல என்னென்ன பொருளெல்லாம் கலந்துருக்குது அப்படிங்கிற கண்டுபிடிக்கிறதுக்காக என்டிடிபி காஃப், அதாவது சிஏஎல்எஃப் அப்படிங்கிற ஒரு ஆய்வகத்துல இந்த லட்டை கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அந்த லட்டுல என்னென்ன பொருள்லாம் கலந்துருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த ஆய்வகத்துக்கு கொடுத்து ஜூலை பன்னெண்டாம் தேதி இந்த ரிப்போர்ட்டை உள்ள கொடுத்து பதினேழாம் தேதி ரிசல்ட்டை வாங்கியிருக்காங்க. அந்த என்டிடிபி சிஏஎல்எஃப் அந்த ஆய்வகத்தோடைய அந்த ரிப்போர்ட்டை, அந்த ரிசல்ட்டை உங்களுக்கு சைட்ல போடுறேன் பாருங்க. இதுதான் இந்த காப்பி தான் அந்த ஆய்வகம் இந்த லட்டுல எந்தெந்த விலங்குகளுடைய கொழுப்பு எவ்வளவு எவ்வளவு கலந்தாங்க அப்படிங்கிற புள்ளி விவரத்தோட இந்த காப்பியை அந்த ஆய்வகம் வழங்கிருச்சு. இந்த ரிப்போர்ட்டை தான் அந்த வெங்கட்ரமண ரெட்டிங்கிறவர் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்துல பகிரங்கப்படுத்திட்டார். இந்த ரிசல்ட் வந்த உடனே ஏற்கனவே ஜெகன்மோகன் ரெட்டி மேல காண்டுல இருந்தாங்க பாத்தீங்களா? நான்கு ஆண்டுகளாக ஆந்திராவுல பால் கூட்டமைப்பு, ஆந்திராவுடைய பால் சங்கம் சொல்லுவாங்கல்ல, அதாவது மில்க் அசோசியேஷன், இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த நாலு வருஷமா இந்த அரசு எங்கள்கிட்ட பால் சம்பந்தமான எந்த பொருளையுமே வாங்காம இவங்க எங்கேயோ கம்மியான விலைக்கு கிடைக்குதுன்னு சொல்லி வாங்கி ஏகப்பட்ட கலப்படத்தை கலந்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை ஆந்திராவுடைய பால் கூட்டமைப்பு இப்ப குற்றச்சாட்டை வச்சிருக்கு. அத்தோட அகில இந்திய இந்து மகா சபை இருக்குல்ல, இந்த சந்தடி சாக்குல இந்த கேப்ல அவங்க கடா வெட்டுறாங்க பாருங்க. அதனுடைய தலைவர் சுவாமி சக்கரபாணி மகாராஜ் அப்படிங்கிறவரு இந்த விஷயம் நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா, இந்த விஷயம் உண்மையாயிருச்சுன்னு சொன்னா ஜெகன்மோகன் ரெட்டிய சும்மா விடக்கூடாது, அவரை கைது செய்யணும், சட்டப்படி தண்டிக்கணும். யார் சொல்றா? இந்து மகா சபையுடைய தலைவர் சட்டப்படி தண்டிக்கணுமா? இதையே ஒரு முஸ்லீம் செஞ்சிருந்தா இந்நேரம் நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க? நீங்க சட்டத்துக்காக வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்களா? சட்டம் தனது கடமையை செய்யும் பொறுமையா இருப்பீங்களா? அவங்க வீட்டை புல்டோசர் வச்சு இடிச்சிருக்க மாட்டீங்க, அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுங்கன்னு சொல்லியிருக்க மாட்டீங்க. ஆனா வலிமை மிக்க ஒருத்தன், அதிகாரத்துல இருக்க ஒருத்தன் இந்த மாதிரி ஒரு தவறு நடந்தா சட்டம் பார்த்துக்கும். ஒரு சாமானிய முஸ்லீமோ வலிமை இழந்தவனோ உங்ககிட்ட சிக்கிட்டா பத்து பேர் பதினஞ்சு பேர் சேர்ந்து மாட்டுக்கறி வச்சிருந்தான்னு அவனை அடிச்சு கொலை பண்ணுவீங்க. ஏடா உங்களெல்லாம் என்ன சொல்றது நாங்க? இப்ப என்னடா பண்ண போறீங்க நீங்க? ஆந்திராவுல பிரசாதங்கிற பேர்ல லட்டை உலகம் முழுக்க பார்சல் பண்ணிட்டீங்க. இந்த நான்கு ஆண்டுகள்ல ஜெகன்மோகன் ரெட்டி காலத்துல இந்த லட்டுல எல்லாத்துலயுமே மாட்டு கொழுப்பு கலந்துருச்சு. இப்ப என்ன செய்ய போறீங்க நீங்க? இந்த மாட்டுக்கறியையும் இந்த மாட்டு கொழுப்பையும் இந்த மாட்டிறைச்சியை வச்சு தானடா இவ்வளவு அரசியல் பண்ணீங்க, இதை வச்சு தானே இவ்வளவு அட்டூழியம் பண்ணீங்க, இதை வச்சு தானே அத்தனை கொலைகளையும் அரங்கேத்துனீங்க. இப்ப என்ன பண்ண போறீங்க நீங்க? நீங்க எல்லாருமே மாட்டு கொழுப்பை தின்னுட்டீங்க, நீங்க எல்லாருமே மாட்டுக்கறியை சாப்பிட்டுட்டீங்க. அதாவது ஜெகன்மோகன் ரெட்டி காலத்துல இந்த ஆந்திராவுல லட்ட பிரசாதமா யாரெல்லாம் தின்றுக்கீங்களோ எல்லாருமே மாட்டுக்கறியை தின்னுட்டீங்க. இப்ப என்ன பண்ண போறீங்க நீங்க? அட பாவிகளா, நீங்க பண்ண அட்டூழியத்துக்கும் அயோக்கியத்தனத்துக்கும் சாதாரணமாக கடவுள் நம்பிக்கை வச்சு இருக்கக்கூடிய இந்து சகோதரர்கள் எல்லாரையும் பழி வாங்கிட்டாரடா. நீங்க கடவுளா நினைக்கிற பெருமாளே அவர்களை பழி வாங்கியிருக்காப்லையே. நீங்க செஞ்ச அட்டூழியம் தானே இதற்கு காரணம். இந்த லட்டு சண்டைய நம்ம சந்திரபாபு நாயுடும் ஜெகன்மோகன் ரெட்டியும் இதை அரசியலுக்காக செஞ்சாலும் சரி, அவர்களுடைய அதிகாரத்தை தக்க வைக்கிறதுக்காக செஞ்சாலும் சரி, அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்தி செஞ்சாலும் சரி, நமக்கு இது விஷயம் இல்லை. நாம இதுல இருந்து பெறக்கூடிய படிப்பினை என்னன்னு கேட்டா, மதவாத கும்பல்களும் மத வெறியர்களும் எதை வச்சு நீங்க அரசியல் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, எதை வைத்து மத பிளவுகளை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ, எதை வைத்து மத சண்டையை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எதை வைத்து இரு சகோதரர்களாக பழகக்கூடிய இரு மத உறவுகளுக்கும் நீங்க பிளவை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ, அது எல்லாமே உங்களுக்கு தாண்டா ரிப்பீட்டா மாறும். இதை விட உங்களுக்கு ஒரு படிப்பினை தேவையே இல்லை. நாம உங்கள்கிட்ட கேட்கறது, இதை படிப்பினையா எடுத்துட்டு இந்தியா போன்ற தேசங்கள்ல இந்த மாட்டுக்கறியை வச்சு அரசியல் பண்றது, மதத்தை வச்சு அரசியல் பண்றது, இந்த கேவலமான எண்ணத்தை தலைமுழுகுங்க. மாட்டுக்கறி மாட்டு இறைச்சிங்கிற பேர்ல நீங்க யாரை யாரையெல்லாம் விரட்டி விரட்டி துரத்தி துரத்தி அடிச்சிங்களோ, கொலை செஞ்சீங்களோ, அட்டூழியம் பண்ணீங்களோ, அதுக்கெல்லாம் பழி தீர்க்கிற மாதிரிதான் நீங்க யார கோவிந்தா கோவிந்தான்னு கொண்டாடி தீர்க்கிறீங்களோ அந்த ஏழுமலையான் பெருமாளை உங்களை விரட்டி விரட்டி அடிச்சு மாட்டுக்கறியில செஞ்ச ஸ்பெஷல் லட்டை உங்க கையில பிரசாதமா கொடுத்து உங்களுக்கு ஆப்படிச்சிருக்காப்புல. இனிமையாவது திருந்துங்கடா. உறவுகளே, ஒத்த கருத்தோடு இருந்த நீங்கள் இவ்வளவு நேரம் இந்த காணொளிக்கு நேரம் ஒதுக்கி பார்த்திருக்கீங்க. அதோட இந்த காணொளி குறித்தான உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்துல பதிவு செய்யுங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவையும் வாழ்த்துக்களையும் எதிர்பார்த்தவனாக நிறைவு செய்கின்றேன். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.